அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவையோட அவல் சேர்த்து ரொம்பவே சாஃப்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஃபன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் அந்த ரெசிபி பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து பாருங்கள், நான் வந்து இந்த சைஸ் கப்பில் வந்து ஒரு கப் வந்து ரவை எடுத்திருக்கேன். ரவையை வந்து நம்ம இப்போ இந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். அதே சைஸ் கப்லேயே வந்து ஒரு கப் வந்து அவல் எடுத்திருக்கேன். அதை வந்து இங்கே சேம் சேம் சைடு வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்துலேயும் சேர்த்துடலாம். இப்போ இந்த அவலை ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து தன் மூழ்கிற அளவுக்கு லேசாக தண்ணியை விட்டு இதை வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். அதே மாதிரி ரவையும் வந்து லேசாக தண்ணியை விட்டு ரவையும் வந்து இப்போ நம்ம இதை ஊற வைக்கலாம். பாருங்கள், ரவையை வந்து ஊற வச்சாச்சு. அதே மாதிரி அவலையும் வந்து வாஷ் பண்ணி லேசாக தண்ணி விட்டு அதையும் வந்து ஊற வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டுமே வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அவல் ரவை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறுறதுக்குள்ளே இங்கே ஒரு சைட் டிஷ் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். நல்லா சூப்பரான சைட் டிஷ். அதுக்கு வந்து கடாயில் பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டானதும் ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த மூணையும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா வறுக்க போகிறோம். பருப்பு எல்லாமே லேசாக நல்லா கலர் மாதிரி வறுபட்டு வரட்டும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பருப்பு எல்லாமே நல்லா செவக்க வறுபட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து ரெண்டு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து உரிச்சு வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்கோம். இப்போ ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இதோட கூடவே வந்து நம்ம ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் புளியை வந்து நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் வந்து லேசாக வதங்கி வரட்டும், சேர்த்து வரட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளியை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதோட கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரே ஒரு கப்பு சொரைக்காவை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். சொரைக்காவோட தோல் எல்லாத்தையும் நல்லா எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த சைஸுக்கு கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கப் சொரைக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. சாதாரணமாக நம்ம சொரைக்காயில் ரெசிபி பண்ணோம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம சட்னியை ட்ரை பண்ணுறது மூலமாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட, எல்லாருக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. சொரைக்காய் சேர்த்தனால சொரைக்காய் வந்து கொஞ்சம் வேகணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வேக விடலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா நல்லா சீக்கிரமாகவே வெந்து ரெடியாகும். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பை சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து வதங்கி ரெடியாகட்டும்.
பாருங்கள், ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோம். இந்த சொரைக்காய் எல்லாமே நல்லா வதங்கி ரெடி ஆகிடுது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இது எல்லாமே நல்லா ஆறட்டும். நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. அப்புறமா நம்ம அரைக்கலாம். நம்ம வதக்குனது எல்லாமே நல்லா கூலாக எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா சட்னியை நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை வந்து நம்ம அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம தாளிச்சதை ஆட் பண்ணிடலாம். நல்லா நல்லெண்ணெயில் வந்து கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை மூணையுமே வந்து தாளிச்சிருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சொரைக்காய் சட்னி ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுது. சைட் டிஷ் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் எடுத்து நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டோம். அந்த கேப்பில் இங்கே பாருங்கள், நம்மளோட ரவை அவல் எல்லாமே நல்லா ஊறிருக்கு. இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் நம்ம ஊறின அந்த ரவையை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நம்ம ஊற வச்ச அந்த அவல் அதையும் வந்து நல்லா சேர்த்துடலாம். அவல் வந்து பாருங்கள், நல்லா ட்ரையாக நல்லா ஊறி வந்திருக்கு. லைட்டாக மட்டும் தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறிருக்கு. இப்போ அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ அதே சைஸ் கப்லேயே எந்த கப்பில் அவல் ரவை எடுத்தோமோ அதே சைஸ் கப்லேயே ஒரு கப் வந்து நல்ல கெட்டியான தயிர் அதையும் வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட தேவையான அளவு வந்து உப்பையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மாவாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், நம்ம மாவை வந்து நல்லா அரைச்சி இந்த மாதிரி ஒரு பேசினுக்கு நம்ம வந்து மாற்றி வச்சுட்டோம். கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ஊத்தாப்பம் ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப வந்து தண்ணி விட்டுற வேண்டாம். இதுதான் வந்து சரியான பக்குவம். இந்த அளவுக்கு நம்ம வந்து கரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம உடனே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதனால் நான் இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் நான் பேக்கிங் சோடா வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பேக்கிங் சோடா சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பேக்கிங் சோடா சேர்த்துட்டா உடனே வந்து நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணிடணும். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம தோசை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லில் நல்லா ஆயிலெலாம் அப்ளை பண்ணி நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவு எடுத்து அப்படியே வந்து நம்ம ஊத்தாப்பம் வந்து விட வேண்டிதான். பாருங்கள், நல்லா ஒரு ஒன்னே கால் கரண்டி மாவு எடுத்து விட்டு லேசாக மட்டும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம் லைட்டாக. அவ்வளோதான். இப்போ இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெயை வந்து நம்ம சுற்றி விட்டுக்கலாம். ரெடி ஆனதுக்கப்புறம் மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். நம்ம இதை வந்து இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சா நல்லா சீக்கிரமாக ரெடியாகும். க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த சைடு நல்லா ரெடியாக இருக்குது. அப்படியே நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். லேசாக எடுத்தாலே ரொம்பவே அருமையாக வந்துடும். ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு தோசை. பாருங்கள், அடுத்த சைடும் வந்து நல்லா ரெடியாகட்டும். நல்லா வெள்ளை வெள்ளைன்னு நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். அவல்லாம் சேர்த்து பண்ணனால. இப்போ இதை வந்து நம்ம மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அடுத்த சைடும் வந்து நல்லா ரெடியாகட்டும். இப்போ இந்த சைடும் வந்து நல்லா ரெடி ஆகிடுத்து. நம்ம வந்து அப்படியே தோசை எடுத்துடலாம். சுட சுட சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான் அதை.
இதே மாதிரி பாருங்கள், இன்னொரு தோசையும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். அதுவும் ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. எந்த அளவுக்கு பாருங்கள், தோசை எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண அந்த சொரைக்காய் சட்னியை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த காம்போ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.